சட்டம் என்பது மக்களுக்காகத்தானே தவிர மக்கள் சட்டத்திற்காக வாழக்கூடாது என்பது காமராஜரின் உயிர் கொள்கையாகும். ஏழைக்கு உதவாத சட்டம் ஒன்று தேவையில்லை என்பார். அதை பற்றிய ஒரு சம்பவம். முதலமைச்சராய் இருந்த காமராஜரிடம் அவரின் சுற்றுப்பயணத்தின் போது ஒரு ஏழை வந்தார். வந்தவர் தன் கையேந்தி தனக்கு ஒரு வேலை போட்டு தரும்படி கெஞ்சினார். இதை பார்த்த உடனிருந்த அதிகாரிகள், படிக்காத வயது மீறிய அந்த மனிதருக்கு அரசாங்கத்தில் வேலை கொடுக்க சட்டம் இடம் தரவில்லை என்று கையை விரித்திருக்கிறார்கள். ஒரு ஏழைக்கு வேலை கொடுத்து உதவ ஒரு மாநில முதலமைச்சருக்கே கூட அதிகாரம் இல்லாத சட்டம் இருந்து என்னன்னு என்று காமராஜர் வருத்தத்துடன் கூறியிருக்கிறார். இதை கண்ட ஒரு தலைமை நிர்வாகி, சமூக நலனுக்காக நல்லது செய்ய சட்டத்தை கொஞ்சம் மீற வேண்டிய நிலை வந்தாலும் அது சரியான காரணம் என்றால் அச்சட்டத்தை மீற அச்சட்டமே இடம் கொடுக்கிறது என்று ஒரு விளக்கம் கொடுத்தார். இதை கேட்டு புன்னகைத்த காமராஜர், ஒரு ஏழைக்கு உதவுறதுன்னா என்ன, பொது நலன்னா என்ன, எல்லாம் ஒண்ணு தாங்கிறேன். இவருக்கு வாட்ச்மேன் வேலை போட்டு ஆர்டர் அடிச்சிட்டு வாங்க, நான் கையெழுத்து போடுறேன்னு என்று மகிழ்ச்சியுடன் கூறினார் காமராஜர். உடனே அதிகாரிகள் அவருக்கு வாட்ச்மேன் வேலைக்கு ஆர்டர் அடித்து கொடுத்து பணியில் சேர சொன்னார்கள். எப்பொழுதும் ஏழைகளின் வாழ்வின் முன்னேற்றத்திற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் காமராஜர். ஏழைகளுக்கு உதவாத சட்டம் தேவையில்லை என்பார். காமராஜரின் ஆட்சி பொற்காலம் என போற்றும் இம்மாதிரி சம்பவங்கள் நிறைய உண்டு. இனிமேல் யாராலும் இப்படி ஒருவர் இருக்க முடியும் என்று நினைத்து கூட பார்க்க முடியாது.